السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون. நபியே சொல்லுங்கள், ஓ காஃபிர்களே, இணை வைப்பாளர்களே, லா அஅபுது மா தஅபுது, நீங்கள் எவைகளை கடவுள்களாக எடுத்துக்கொண்டு வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்களோ அவைகளை நான் வணங்கக்கூடியவன் அல்ல. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் வணங்கக்கூடிய கடவுளை, இறைவனை நீங்கள் வணங்கக்கூடியவர்கள் அல்ல. வலா அன ஆபிதும் மா அபத்தும், நீங்கள் கடவுள்களாக வணங்கிக் கொண்டிருப்பவைகளை நான் வணங்குபவை வணங்குபவனும் அல்ல. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் எப்போதுமே வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ரப்பை வணங்கக்கூடியவர்களும் நீங்கள் அல்ல. லக்கும் தீனுக்கும், உங்களுக்கு உங்கள் மார்க்கம், வலிய தீன், எனக்கு என்னுடைய மார்க்கம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் காஃபிரூன், இந்த சூரா எதற்காக இறக்கப்பட்டுச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் குறைஷிகள், குறைஷிகளில் உள்ள குஃபார்கள், நாங்க எந்த மார்க்கத்தை வணங்குறோமோ அதை ஒரு வருடம் நீங்களும் வணங்குன்னு நாங்களும் வணங்குவோம். நீங்க யாரை இறைவனாக வணங்குறீங்களோ அவர்களை ஒரு வருடம் வணங்குவோம். ஆக ஒரு வருடம் இப்படி, ஒரு வருடம் அப்படி, இது மாதிரி அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில குறைசிகளில் உள்ள தலைவர்கள் வந்து நபிட்ட வந்து பேசினாங்க. ஆசிபுன் வாயில், வலீத் இப்னு முகைரா, Aswad ibn Abdul Muttalib, Umayya bin Khalaf இவர்களெல்லாம் வந்து நபிட்ட வந்து அக்ரிமெண்ட் போடுவதற்காக வந்தாங்க. இன்னும் சொன்னாங்க, இது மாரி நாங்க சொல்ற மாதிரி நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னா உங்களை நாங்க இந்த மக்கா மாநகரிலேயே மிகப்பெரிய செல்வந்தர்களாக ஆக்கிடுவோம். அது மட்டுமல்ல, நல்ல அழகிகளை கொண்ட பெண்களை உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைப்போம். அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுக்கு பதிலாக எதுவுமே சொல்லல, அப்படியே அமைதியா இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவை இறக்கி, நபியை நீங்க இதை மாதிரி தகவலை எடுத்து சொல்லுங்க, நீங்க எதை வணங்குறீங்களோ அதை வணங்கக்கூடியவன் நான் இல்லை, நான் எதை வணங்குறேனோ அதை வணங்கக்கூடியவங்க நீங்களும் அல்ல. அப்பதான் இந்த சூறா இறக்கப்பட்டுச்சு. இந்த சூறாவை ஓதுவதினால் என்ன கிடைக்கும்? இதோட சிறப்புகள் என்ன?
நான்கில் ஒரு பகுதியை ஓதியதற்கு சமம்.
இந்த சூறாவை ஒரு முறை ஒருத்தவர் இந்த சூறாவை நாலு தடவை ஓதுறாரு, அவர் முழு குர்ஆனை ஓதிய நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். குர்ஆன்ல நான்குல ஒரு பகுதி ருபுல் குர்ஆன். பொதுவாகவே குர்ஆன்ல நான்கு விஷயங்களை அடிப்படையாக சொல்லப்பட்டிருக்கு. குர்ஆனுடைய மக்சூத் அடிப்படை என்னன்னு சொன்னா நான்கு. ஒன்று ஷர்இய்யா, ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள், ஹலால் ஹராம். ரெண்டாவது மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மூணாவது அம்ரும் இபாதத்தில்லா, அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹ் ஏவியதை செய்ய வேண்டும். நாலாவது நஹியும் அன் இபாதத்தி கைரில்லா, அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவதை விட்டும் தவிர்த்திருக்க வேண்டும். இந்த சூறால எது சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குவதை விட்டும் நம்ம தவிர்த்திருக்கணும். அந்த விஷயத்தை பற்றி தான் இந்த சூறால சொல்லப்படுது. இரண்டாவது இந்த சூறாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் ரெண்டு ரகாயத்திலையும், மக்ரிபுடைய பின் சுன்னத் இரண்டு ரகாயத்திலையும், முதல் ரகாயத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன் இந்த சூறாவை ஓதுவாங்க. ரெண்டாவது ரகாயத்துல சூரத்துல் இக்லாஸ் என்று சொல்லப்படக்கூடிய குல்ஹுல்லா சூறா ஓதுவாங்க. இது நபியுடைய சுன்னத்.
இந்த சூறாவை யார் ஓத மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, யாருடைய உள்ளத்தில் நயவஞ்சகத்தன்மை இருக்குமோ, முனாஃபிக் நிஃபாக்குடையவர்களாக இருப்பாங்களோ, அவங்களுக்கு ரெண்டு விஷயம் பாரம். ஒன்று சலாத்து லுஹா, லுஹாவுடைய தொழுகையை தொழமாட்டார்கள். இரண்டாவது குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இந்த சூறாவை ஓத மாட்டாங்க. ஹதீஸ்ல நிஃபாக்குடைய அடையாளம் நிறைய சொல்லப்படும். ஃபஜ்ருடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை பாரமா இருக்குமா முனாஃபிக்களுக்கு. அதே போல லுஹாவுடைய தொழுகையை தொழ மாட்டாங்க, இந்த சூறாவை ஓத மாட்டாங்க. ஏன்? இந்த சூறாவை ஓதினால் ஷிர்க்கை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். யார் இரவுல தூங்கும் பொழுது இந்த சூறாவை ஓதிவிட்டு தூங்குவார்கள், ஃபகது பரிஅ மின ஷிர்க், அல்லாஹுக்கு இணை வைப்பதை விட்டும் பாதுகாக்கப்படுவார். அதனால் இந்த சூறாவை அதிகமா ஓதக்கூடிய அந்த வளமையை கொண்டு வரணும். இரவுல தூங்கும் பொழுது இந்த சூறா ஓதிட்டு தூங்கணும். அப்படி ஓதிட்டு தூங்குனான்னு சொன்னா அன்று இரவில வரக்கூடிய ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும், சிறுக்கை விட்டும் பாதுகாப்பு. ஒரு கால் நம்ம இதை ஓதிட்டோம், யதார்த்தமான நிலையில நம்ம மோத்தா போயிட்டோம், இயற்கை மரணம் ஏதிட்டோம்னு சொன்னா ஒரு ஈமானுடையவராக அவருடைய மோத்து கணிக்கப்படும், ஒரு முஃமினாக தான் அவர் மோத்தா போவார். அதனால எப்பொழுதுமே இரவு தூங்கும் பொழுது இந்த சூறாவை ஓதிவிட்டு தூங்கணும். அடுத்ததாக வியாபாரிகள் அவங்களுடைய வியாபாரம் செழிக்க, பரக்கத்து ஏற்பட, அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பயணம் செய்கிறாங்களோ அந்த பயனாளிகளும் ஐந்து சூறாக்கள் ஓதணும். ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு வியாபாரத்துக்காக அடிக்கடி வெளியில போவாங்க. அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜுபைரே, நீ எந்த ஊரை நாடி போறியோ அந்த ஊர்ல எல்லாருமே உன்கிட்ட அன்பா பழகக்கூடியவங்களாக ஆயிடும். எந்த நோக்கத்தை நாடி போறியோ அது நிறைவேறணும், உன்னுடைய வியாபாரம் செழிக்கணும். அதுக்கு ஒரு அமலை சொல்லி கொடுக்கட்டுமா? அவசியம் சொல்லித்தாங்க. யார் சொல்லுங்க ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எப்ப நீ பயணம் செய்ய ஆரம்பிக்கிறையோ ஐந்து சூறாக்கள், குர்ஆனுடைய கடைசி சூறாக்களான ஐந்து சூறாக்கள் ஓதிக்கொள்ளு. குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். தப்பத் யதா கிடையாது. குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ், குல் ஹுவல்லாஹு, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த அஞ்சு சூறாவை ஆரம்பத்துல பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும். பிஸ்மில்லா சொல்லி குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓது, அடுத்து பிஸ்மில்லா சொல்லி இதா ஜா ஓது, அப்புறம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி குல் ஹுவல்லாஹு ஓது, அடுத்தது பிஸ்மில்லா சொல்லி குல் அஊது பிரப்பில் ஃபலக், அடுத்தது குல் அஊது பிரப்பின் நாஸ். அஞ்சு சூறாவுக்கும் பிஸ்மில்லா சொல்லி தான் ஓது.
ஓதி முடிச்சுட்டு குலவு பிறப்பின் ஆசை திரும்பவும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்றாங்க. இதை செஞ்சுட்டு வாங்க. ஜுபைர் ரலியல்லாஹு சொன்னாங்க, எப்ப நான் பயணம் செஞ்சாலும் இந்த அமலை நான் செய்வேன். அல்லாஹ் என்னுடைய வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படுத்தினான், பெரிய பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். எதை நாடி அந்த ஊருக்கு நான் போறேனோ அது நிறைவேற்றப்பட்டுச்சு. அதனால சஃபர் செய்யும் பொழுது பிரயாணம் இருக்கும், வியாபாரத்தினாலே போகலன்னாலும் பரவாயில்லை, இந்த சூறாக்களை ஓதி செல்லும் பொழுது அந்த ஊர்ல நம்ம போறோம், பர்ச்சேஸ்க்காண்டி போறோம், இல்லை ஒரு தேவைக்காக போறோம், அல்லாஹ் எல்லாத்தையும் நமக்கு லேசாக்கி கொடுப்பான். இதுதான் இந்த சூறாவின் சிறப்பு. அப்ப அல்லாஹ் தஆலா நபிக்கு நபியை பார்த்து கட்டளையிடுறான். குல் குல்னு சொன்னாலே நபியை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் சொல்றது, நபி நீங்க சொல்லுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொன்னேன் நீ போய் சொல்லுப்பா, பயப்படாத அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அதே போலதான் இப்ப நீங்க சொல்றதுங்கிறது நீங்களா சொல்றது இல்லை, நான் சொல்றதுனால நீங்க சொல்றீங்க. யா அய்யுஹல் காஃபிரூன், கடுமையான வார்த்தை, ஓ காஃபிர்களே, அப்படியே மக்களை பார்த்து சொல்றாங்க, குஃபார்களை பார்த்து. நபியுடைய தன்மை என்ன? மென்மையாக நடக்கிறது தான். ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வின் ரஹ்மத்தை கொண்டு நீங்க மென்மையா நடந்து கொள்வீங்க சஹாபாக்கள்கிட்ட. அதனாலதான் சஹாபாக்கள் உங்களோடவே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபிய கடுமையாக நடந்துக்க சொல்றான் அல்லாஹ். யா அய்யுஹல் காஃபிரூன், காஃபிர்களே சொல்லுங்க. இப்ப இங்க என்ன விளங்குதுன்னா, நபியாக இந்த வார்த்தையை சொல்லல, எப்படி மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையோ அதே போல இந்த நேரத்துல இது போன்ற கடுமையான ஒரு சொல்லை நீங்க சொல்லணும். ஏன் அல்லாஹ் இந்த வார்த்தை சொல்ல வச்சான்? பிசாசு பலிக்கு பலி வாங்குவது மார்க்கத்துல கூடும், அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. இந்த குஃபார்கள் நபியை பார்த்து சொன்னானோ அபுத்தர், இதுக்கு முந்தின சொல்றார், இதுக்கு பிறகு அது சொல்ல போறோம் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு முந்தின சொல்றா என்ன ஆர்த்தம்? அபுத்தர்னு சொன்னாங்க நபியை பார்த்து. சந்ததிகளையே பெறாதவருக்கு அபுத்தர்னு சொல்லப்படும். யாருக்கு சந்ததியே இல்லையோ, குழந்தை கல்யாணம் ஆகி குழந்தையே இல்லை, இவர்களுக்கு தான் அபுத்தர்னு சொல்லுவாங்க. அது போல கடுமையான வார்த்தை பேசியவர்கள் இந்த மக்கத்தினுடைய காஃபிர்கள். அதற்கு பகரமாக நீங்க சொல்லுங்க, பக்காவா சொல்லுங்க, ஓ காஃபிர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்க வணங்குபவர்களை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குபவர்கள் நீங்க வணங்க மாட்டீங்க.
அப்ப காபிர்களை பார்த்து வெளிப்படையாக அல்லாஹ் ஓப்பனா சொல்ல சொல்றான். அப்ப இங்க ஒரு கேள்வி வரும், அவங்களை எப்படி நம்ம காஃபிர்னு சொல்றது? ஒரு மனிதனை பார்த்து, ஒரு ஈமான் இல்லாத நிலையில உள்ள ஒரு மனிதனை பார்த்து காஃபிர்னு சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? அவர் வெளிரங்கமா சிலைகளை வணங்கினாலும், வெளிரங்கமா அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளனாலும் காஃபிர்னு சொல்லக்கூடாது. எது வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னா, அவர்கிட்ட போய் அல்லாஹை பற்றி, அல்லாஹ்வுடைய ரசூலை பற்றி, இந்த தீனை பற்றி எடுத்து சொல்லாத வரையிலும் நம்ம எடுத்து சொல்லி அவர் மறுக்கிறார். அப்படிலாம் இல்லைங்க, அல்லாஹ்லாம் ஒருத்தம் கிடையாதுங்க, நவுதுபில்லா அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம சொல்லி சொல்றாரு, நம்ம தாவத்து கொடுத்து அதை மறுக்கிறார். இப்பதான் சொல்லணும் அவரை பார்த்து காஃபிர். யாரையுமே பார்த்து தாவத்து கொடுக்காம நம்மளாம் சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாது. அவங்களுடைய நிலைப்பாடுகளை வச்சு சொல்லக்கூடாது. அல்லாஹ் திடீர்னு அவங்களுக்கு ஹிதாயத்தை மாத்திடுவான். எத்தனை பேர் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்குறாங்க இல்லையா காஃபிர்களுக்கு? ஆனா நபி அவங்க டைரக்டா சொல்றாங்க. உலமாக்கள் சொன்னாங்க, இவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? தக்தீரிலேயே முடிவாக்கப்பட்டது, இவன் ஒரு காலம் ஈமான் கொள்ள மாட்டான். அப்படிப்பட்ட மக்களை பார்த்து தான் ஸல்லல்லாஹு சொல்லணும் சொன்னாங்க. அல்லாஹ் சொல்ல சொன்னா, ஓ காஃபிர்களே, எந்த இறை மறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய நீங்க அல்லாஹ்வை விட்டு விட்டு ஒரு சிலைய, ஒரு மரத்தை எதை பார்த்தாலும் வணங்கிக்கிட்டே இருக்கீங்களோ, அதை ஒரு காலம் நான் பிற்காலத்திலே வணங்கல, வரக்கூடிய காலத்துல வணங்க மாட்டேன். அதுதான் மூன்று நிலைகளை குறித்து தான் இங்க சொல்றாங்க. பிற்காலத்திலும் சரி, வரக்கூடிய காலத்திலும் சரி, எதை கடவுளாக நீங்க எடுத்துக்கொண்டு வணங்கிட்டு இருக்கிறீங்களோ அதை ஒரு காலம் நான் வணங்க மாட்டேன். லக்கும் தீனுக்கும் வலியதி. மார்க்கம் எதை நீங்கள் மார்க்கமாக ஆக்கியிருக்கீங்களோ, கொள்கையாக ஆக்கியிருக்கீங்களோ அது உங்களுக்குரியது. எதை என்னுடைய கொள்கையாக ஆக்கியிருக்கிறேனோ அது எனக்குரியது. கண்ணியத்திற்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், எவர்களின் உள்ளங்கள் அல்லாஹ் முத்திரையிட்டானோ அப்படிப்பட்ட மக்களை பார்த்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிர்கள் என்று வெளிப்படையாக கூறினாங்க. அதனால இந்த சூறாவை கொண்டு நமக்கான படிப்பினை என்னன்னு சொன்னா, அகீதாவில் கொள்கையில் உறுதியாக இருக்க, அல்லாஹ்வுக்கு எந்த நிலையிலும் இணை வைக்கக்கூடாது, எந்த நிலையிலும் மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டக்கூடாது.
இபாதத்துடைய விஷயத்துல, அல்லாஹுவை வணங்கக்கூடிய விஷயத்துல அவன் எப்படி ஏவினானோ, எந்த நேரத்தில் என்ன அமல்களை செய்ய சொன்னானோ, எந்த அளவுக்கு செய்ய சொன்னானோ அப்படியே செய்யறது, அதுக்கு பேர் தான் இபாதத். அல் கியாமு பி அம்ரிஹி அல் வஜ்ஹில் லதி பிஹி அமர். அவன் எப்படி ஏவுனானோ அப்படியே செய்யும், அதுக்கு பேர் தான் இபாதத். நாலு ரக்காய் தொழுகிறேன்னு நாலு தான் தொழுவணும். ஆர்வம் மிகுதியில நான் அஞ்சு தொழுகிறேன்னு சொன்னா அதெல்லாம் கூடாது. வபில் கதிரில்லதி பிஹி அமர், எந்த அளவு செய்ய சொன்னாலும் அந்த அளவு தான் செய்யணும். ஹஜ்ஜுடைய அமல்கள் சஃபா மர்வாக்கு சாயி செய்யறதுனா ஏழு தான், அதை தான் செய்யணும். நான் என்னால் தம்பு இருக்கு, நான் எட்டு செய்வேன். தவாஃப் ஏழு தான் சுற்றணும், இல்லை நான் பத்து செய்வேன். நஃபீலா செஞ்சுக்கலாம், தவாஃப் மட்டும் அது வேற. எதை எப்படி ஏவுனாலும் அளவுக்குள் கொடுத்து அந்த அளவோடு செய்யப்படக்கூடிய அமலுக்கு பேர் தான் இபாதத். வஃபில் வக்தில்லதி ஃபீஹி அமர், எந்த நேரத்துல எந்த அமலை செய்யணும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கான். அதிகாலை நேரத்துக்கு சுபுஹ் தொழுகணும், உச்சி சாய்ந்த பிறகு லுஹர். இது போன்று அல்லாஹ் எந்தெந்த நேரத்துல துல்ஹிஜ்ஜா மாதம் கடைசி ஒன்பது பத்து பதினொன்று இந்த நாட்கள்ல தான் ஹஜ்ஜுடைய அமல். எந்த நேரத்தில் எந்த அமல் சொல்லப்பட்டிருக்குதோ அந்த நேரத்தில் அந்த அமல் செய்வதற்கு பேர் தான் இபாதத். அப்ப அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது. ஷிர்கு, ஷிர்குன்னு சொன்னா அல்லாஹுக்கு இணை வைக்கிறது. குஃபுருன்னு சொன்னா அல்லாஹ்வை மறுக்கிறது. ஷிர்குங்கிறவன் யாரு? அல்லாஹையும் நம்புவான். இந்த வானத்தை படைச்சது யாருன்னு கேளுங்க, அல்லாஹ் சொல்றான் நபிட்ட, அல்லான்னு சொல்லுவான். இந்த பூமியை படைச்சது யாரு? அல்லான்னு சொல்லுவான். சொல்லிட்டு இருந்தாலும் இந்த பணம் தான் நம்முடைய கடவுள். அப்ப அல்லாஹோடு இன்னொரு பொருளை சேர்த்துக்கிறது, இதுக்கு பேர் தான் ஷிர்க். இதுவும் ஹராம். குஃபுரு அல்லாஹவே இல்லை என்று மறுப்பது, நௌதுபில்லா, இதுவும் ஹராம். ரெண்டுமே ஹராம். ரெண்டுத்தையும் விட்டு அல்லாஹ்ட்ட நபி பாதுகாத்து, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினஷ் ஷிர்கி வன் நிஃபாக். ஷிர்கை விட்டு நபி பாதுகாப்பு தந்தாங்க, குஃப்ரை விட்டு நபி பாதுகாப்பு தந்தாங்க. அதனால இந்த இந்த நிலைகளில் இருந்து அல்லாஹ்ட்ட நம்ம பாதுகாப்பு தரணும். யா அல்லாஹ், என்னுடைய வாழும் காலம் எல்லாம் அந்த ஈமானில் உறுதியான நிலைப்பாடோடு வாழ செய். எக்காரணத்தை கொண்டு இந்த ஈமான் விட்டு எங்களை என்ன செஞ்சிடாது, தடம் கொள்ள செய்து விடாது. இந்த சூறாவை காலையில சூரியன் உதயமாகி மாலையில சூரியன் மறையும் பொழுது பேணுதலா ஓதிக்கிட்டே வரும். இந்த சூறாவின் சிறப்பு அம்சம். அப்படி ஓதிக்கிட்டு வந்தோம்னு சொன்னா அல்லாஹ் அவர்களை சிற்கிலிருந்து பாதுகாப்பான்.
சில நேரங்கள்ல நமக்கு தவறான எண்ணங்கள் தோணும் அல்லாஹ்வின் மீது. எவ்வளோ அமல் செய்யறோம், நமக்கு உதவி வரலையே, கடன்ல தானே இருக்கும், கஷ்டத்துல தானே இருக்கும், இது மாதிரி தவறான எண்ணங்களை சைத்தான் ஏற்படுத்துவான். வஸ்வசாக்கள், சிலைகளை வணங்குற மாதிரி, கோயில் வந்து கண்ணுக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி சில நேரங்கள்ல சில சந்தர்ப்பங்கள் மனிதனுக்கு தோணும். இது போன்ற தவறான எண்ணங்கள் எப்பெல்லாம் ஏற்படுமோ உடனே இந்த சூறா ஓது. குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லகும் தீனுக்கும் வலிய தீன். இந்த சூறாவை ஓத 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 மௌத்தா போற வரையிலும் அவனுக்கு இணை வைப்பதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவை யாரு கனவுல ஓதுவதை போன்று காண்பாரோ எதிரிகளோடு குஃபார்களோடு போரிலே ஈடுபட்டு அந்த போரில் இவர் வெற்றி கொள்வார், அந்த பாக்கியத்தை இவர் அடைவார். எனவே இந்த சூறாவினுடைய முழு சாராம்சம் இதான். அல்லாஹுக்கு இணை வைப்பதை விட்டு நம்முடைய கல்வை பரிசுத்தமாக வச்சிருக்கணும். நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மௌத்து வரையிலும் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து முழுமையாக பாதுகாப்பானாக. ஈமானுடைய அந்த நிலையோடு வாழ்ந்து அந்த நிலையிலே மரணிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. الحمد لله رب العالمين. اللهم لك الحمد ولك الشكر يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. யா அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக, எங்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் ஈமானுடைய நிலையிலேயே வாழும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் உன்னை ஈமான் கொள்ளும் அந்த பாக்கியத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்தும் தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ் குஃபருடைய ஷிர்கினுடைய நிலைகளை விட்டு பாதுகாப்பாயாக. வாழும் காலமெல்லாம் உனக்கு அஞ்சி வாழ தௌஃபீக் செய்வாயாக. நற்பாக்கியசாலிகளாக எங்களை ஆக்குவாயாக. முத்தகைங்களாக ஆக்குவாயாக. காஃபிர்களாக, யகூதிகளாக, நசராணிகளாக, மஜூசிகளாக, யா அல்லாஹ் முஷ்ரிக்குகளாக நாங்கள் வாழ்வதை விட்டும் எங்களுடைய அமல்களிலே அது போன்ற அமல்கள் ஏற்படுவதை விட்டும் முழு பாதுகாப்பை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. நாங்கள் மரணிக்கும் நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவோடு இந்த உலகத்தை விட்டு பிரிய தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கும் முஃமின்களுக்கும் நீ உதவி செய்வாயாக. உன்னை ஈமான் கொண்ட மக்கள் அனைவருக்கும் நீ உதவி செய்வாயாக.
எல்லா மக்களையும் பாதுகாப்பாயாக, பலா முசீபத்துகளை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த குர்ஆனுடைய பொருட்டால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து உன்னுடைய பொருத்தத்தை பெற்று நபியின் ஷஃபாஅத்தை பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் உயர்ந்த சொர்க்கத்திலே எங்களுக்கு நபிமார்களோடு நபியோடு இருக்க பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஹவுதுல் கௌசரிலே நபியின் முபாரக்கான கையிலிருந்து அந்த நீரை பருகும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல நல்ல அமல்களை அதிகம் அதிகமாக இஹ்லாசோடு செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், இந்த துவாவை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை கபூல் செய்வாயாக. ஒவ்வொரு வாரமும் நாங்கள் இஹ்லாசோடு நடத்தும் பாக்கியத்தை தருவாயாக. எங்கள் மஹல்லாவிலே ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு யா அல்லாஹ் உன்னுடைய இல்மை, யா அல்லாஹ் உன்னுடைய மகத்துவத்தை, யா அல்லாஹ் நபியினுடைய சுன்னத்தை பின்பற்றும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. صل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد وعلى وسلم.